காய்ஸ், நம்ம ஃப்ராக் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க புதரில் மாட்டிக்கிச்சு. இப்போ எப்படி எடுக்க போகிறோன்னு தெரில. அண்ணே, என்ன ரீல் அது?
ரீலா சார்கித்ரி.
சார்கி 3 பிரைடை காட்டுங்க. பிரைடு பார்த்தீங்கன்னா பிராவோட ப்ளூரே பிரைடு யூஸ் பண்ணுறோம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியல. இல்லைண்ணே பார்த்துருவோம். வருதா குச்சி இழுத்துட்டு?
அவ்வளோதான்.
காய்ஸ் அங்கே பாருங்க. யோ ராடை உடச்சிடாத. அங்கே போகிறேங்க காய்ஸ், எதை இழுத்துட்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியுதான் தெரியல. அங்கே ஒரு பெரிய மர குச்சியவே இழுத்துட்டு வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ நீளம்னு பார்த்துக்கோங்க. ஒரு சாலிடாக 45 மீட்டர் தாண்டி இழுத்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு ஹெவி லோடை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரீலில் சுற்றக்கூடாது. ரீலில் சுற்றினே ரீல் டேமேஜ் ஆயிரும். அதனால் வந்து ஆசிக்கு நான் இழுத்துட்டு இருக்காரு, நான் இங்கே சுற்ற போகிறேன். காய்ஸ் இங்கே பாருங்க, பிராவோட ப்ளூரே பிரைடு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அங்கே ஒரு குச்சி இருக்குது. கிட்டத்தட்ட இது தண்ணியில் லிஃப்டிங் வெயிட்டு ஒரு 5 கிலோ வருமாண்ணா? கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ இழுத்துட்டு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்க குச்சி சின்னமாக தெரியலாம், தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஓடுற தண்ணி, நல்ல ஃப்ளோ இருக்க தண்ணி.
அதெல்லாம் ஓடுற தண்ணி
இழுத்துட்டு வரப்போ குறைஞ்சது 5 கிலோவுக்கு வெயிட் இருக்கும். தூக்கி போன வரமா ஃப்ராக் காட்டினா எங்களோட ஃபேவரட் ஃப்ராகு.
உள்ளு.
அதில் இந்த ஆள் ஏதோ ஒரு ஆல்ட்ரு பண்ணி வச்சிருக்கான் பாருங்க, ஃப்ராகே பிஞ்சு தொங்குற அளவுக்கு.